Welcome to Jolly Scout. நான் உங்கள் doctor R Senthilkumar, leader trainer scouts. பொதுவாக விளையாட்டு அப்படின்னு சொன்னால் ஸ்கவுட்டுக்கு கைடுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, சின்னவங்க பெரியவங்க அத்தனை பேருக்குமே பிடிச்ச விஷயந்தான். அதுவும் ஸ்கவுட் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முறையில் ஒரு ஸ்கவுட்டிங் ஸ்கில்ஸை ஒரு விளையாட்டு முறையில் எப்படி லேர்ன் பண்ணிக்கிறது அப்படிங்கிற விஷயந்தான் இன்றைக்கி ஒரு கேமாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த கேமோட பேர் அப்படின்னு சொன்னால் கைட்ஸ் என்னென்ன ஸ்கில்ஸு தெரிஞ்சிருக்காங்க, அதை கற்றுக்கிட்டாங்க.
இதில் ஸ்டேபிளாக நிற்கிறது பாருங்கள்.
அதை கற்றதை நினைவில் வச்சுக்கிறதுக்காக, மறக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு ஜாலியாக விளையாடக்கூடிய விளையாட்டு தான் இந்த விளையாட்டு.
இங்கேருந்து ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் போகிற மாதிரி இருக்கும். பிடிக்கிறது வந்து
இந்த விளையாட்டோட பேர் என்னன்னு சொன்னால், அதாவது ட்ரெஸ்ஸில் ரிலே கேம் அப்படின்னு பாருங்க.
பிடிக்கிறீங்களா,
ஒரு ஸ்கவுட்டு ட்ரெஸ்ஸில் எப்படி போடுறது அப்படிங்கிறத கற்றுக்கிறாங்க. அதாவது எல்லாம் வந்து ஒரு பேட்ரோல் வைஸ் ஒரு அணியாக சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த ட்ரெஸ்ஸில் எப்படி மேக் பண்ணுறது, எப்படி போடுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்ச விஷயத்த மறக்காமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், அது ஒரு கேமாக கண்டக்ட் பண்ணி விளையாடுறாங்க. இந்த கேமை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மகிழ்ச்சியான விளையாட்டு. ஏன் அப்படின்னு சொன்னால், தாங்கள் கற்றுக்கொண்டதை அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது மற்றவங்க பாராட்டும் போது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. அதுதான் இந்த கேமு. இப்போ பாருங்கள், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ட்ரெஸ்ஸில் பண்ணிட்டாங்க. அந்த ட்ரெஸ்ஸில் பண்ணதை சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுறாங்க. திரும்ப என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அதை விளையாட்டாக விளையாடுறாங்க. பாருங்கள், இதை வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு விளையாட்டு கலந்துக்கிறாங்க. 4 பேட்ரோலை ரெண்டு ரெண்டாக சேர்த்து ஜாயின் பண்ணி ட்ரெஸ்ஸில் செஞ்சு அதை ஒரு விளையாட்டாக பண்ணுறாங்க. இதுதான் நீங்கள் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க. இந்த விளையாட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ட்ரெஸ்ஸினுடைய அடிப்பகுதியில் காலை வச்சு நின்றுக்கிட்டு நுனி பகுதியை பிடிச்சிக்கிட்டு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், மீதி இருக்கக்கூடிய அணி மெம்பர்ஸ், பெட்ரோல் மெம்பர்ஸு அவங்கள தூக்கிட்டு போய் ஒரு குறிப்பிட்ட இடத்த நின்று ஒரு ரவுண்ட் அடித்து திரும்ப அதே இடத்துக்கு வந்து நிற்கிறாங்க. இந்த விளையாட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஒரு டேஞ்சரான விளையாட்டு தான். இருந்தாலும் அதை மகிழ்ச்சியாக எப்படி விளையாடுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. இதில் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், ஒருத்தர் ஏறி அதில் அடிப்பகுதியில் காலை வச்சுக்கிறார், நுனிப்பகுதியில் கையை பிடிச்சிக்கிறார். பிடிச்சிக்கிட்டு அவங்க தூக்கி செல்லக்கூடிய முறை இருக்கா, அதுதான் ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு மெத்தட். ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் மகிழ்ச்சியாகவே எடுத்துக்கிறாங்க இந்த விளையாட்டில். வராங்க, ஓடி போய் என்ன செய்கிறாங்க, அந்த எல்லையை தொட்டுட்டு திரும்பவும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு தங்களுடைய பிளேஸ் வராங்க. நம்ம முந்திக்கிட்டு வரணும், நாம் வெற்றி பெறணும் அப்படிங்கிற நோக்கத்தில் ஒரு பெட்ரோல் என்ன பண்ணாங்க, ஒரு முறையாக அதை வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம அதை தூக்கிட்டு போகணும் அப்படின்னு பண்ணாமல் கீழே விழுறாங்க பாருங்கள். கீழே விழுந்துட்டாங்க. இது விளையாட்டில் சகஜம்தான், கீழே விழுறது, அடிபடுறது. ஆனால் விளையாட்டு கொடுக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம கொடுக்கணும்.
இந்த விளையாட்டை இப்படி எவ்வளோ பாருங்கள், ஒரு அடல்ட்டு ஒரு கோர்ஸ் எடுத்தவங்க என்னமா மகிழ்ச்சியாக ஜாலியாக விளையாண்டுருக்காங்க அப்படிங்கிறது தான் இல்லைங்களா? இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்க. இந்த வீடியோவிலேருந்து என்ன தெரிஞ்சுங்க, ஒன்று ட்ரெஸ்ஸில் கற்றுக்கிட்டாங்க. அந்த ட்ரெஸ்ஸில் போட்டது அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படிங்கிறதுக்காக என்ன செய்கிறாங்க, ஒரு கேம் ஒன்று விளையாடுறாங்க. அந்த கேமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக ஓடி ஆடி விளையாடுறாங்க. அதுதான் உண்மையாகவே ஸ்கவுட்டோட கைடோட ஸ்பிரிட் அப்படிங்கிற விஷயம். இதில் நீங்கள் அதை தான் பார்க்குறீங்க இந்த கேமில். இந்த கேம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் என்றைக்குமே மறக்காது. நீங்களும் உங்கள் ஸ்கவுட்டுக்கு கைடுக்கு இந்த கேமை சொல்லிக் கொடுங்க. நன்றி, வணக்கம்.